அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஆய்போவான் வணக்கம். இன்றைய நாள் எங்களுடைய இலங்கையர்களாக இருக்கு, இலங்கை சகோதரர்களாக இருக்கு பௌத்தர்கள், ஹிந்து உறவுகளுடைய புத்தாண்டு அவர்கள் அவர்களுடைய பெருநாளை கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கு. உங்களுடைய இன்றைய இந்த மகிழ்ச்சிகரமான புத்தாண்டுக்குரிய நாள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்றுத்தரக்கூடிய நாளாக ஆக வேண்டும். மகிழ்ச்சியோடு இன்றைய நாளை நீங்கள் கழிப்பதற்கு இறைவனுடைய பொருத்தம், இறை அருள் கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்தவனாக, எல்லோருக்கும் தெரியும் முஸ்லிம்களுடைய ரமலானுடைய காலம் அந்த மார்ச் மாதம் இறுதியில் தான் பெருநாளை கொண்டாடினோம். அந்த ரமலானுடைய காலங்களில் எவ்வாறு இஃப்தாருடைய நிகழ்ச்சிகளில் ஏனைய மத சகோதரர்களை ஒன்றிணைய செய்து சகோதரத்துவத்தை கட்டியெழுப்புவதற்காக வேண்டி இஸ்லாமியர்கள் செயல்பட்டார்களோ, ஒற்றுமையை பலப்படுத்துவதற்காக வேண்டி அந்த இஃப்தார் நிகழ்ச்சிகள், அதே போன்று எங்களுடைய ஈதுல் ஃபித்ருடைய அந்த பெருநாள் மக்களுக்கு ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கு காரணமாக அமைந்ததோ, அதே போன்று பௌத்த இந்து மக்களே, நீங்களும் உங்களுடைய இந்த பெருநாளுடைய தினத்தை மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான நாளை மக்களோடு இணைந்து ஏனைய இஸ்லாமியர்கள், வேக கத்தோலிக்க என்ற அனைவர்களோடும் இணைந்து உங்களுடைய ஒற்றுமையை பலப்படுத்தும் செயல்களில் நீங்கள் அந்த ஒற்றுமையை கட்டியெழுப்பதற்காக வேண்டி செயல்புரியுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.